Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா lunch பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன lunch பாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோம்னா kothamalai satham, coriander rice. வாங்க அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, தேங்காய் 5 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, 4 பல் பூண்டு. ஃபஸ்ட்டு வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, நெக்ஸ்ட்டு 5 பச்சை மிளகா, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு 10 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, நெக்ஸ்ட்டு தேங்காய், திருவண தேங்காய், இது எல்லாத்தையும் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். லைட்டாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் பேஸ்ட் மாதிரி. நெக்ஸ்ட்டு ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு 2 ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம். நெக்ஸ்ட்டு பிரியாணி ஸ்பைசஸ், சோம்பு, பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ எல்லாம் சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வணக்கி விட்டுக்கலாம். அது கூடயே ஒரு 2 முந்திரி எடுத்திருக்கேன். அடுத்து கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். சேர்த்தி வணக்கி விட்டுக்கலாம். நல்லா லைட் போரம் ஆகிற வரைக்கும் வணக்கி விட்டுக்கலாம். kothamalai satham வந்து நல்லா ஹெல்த்தியான ரெசிபி தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கெலாம் வந்து ரொம்பவே பிடிக்கும். அடுத்து வந்து 2 தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்துருக்கேன். தக்காளி வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவை விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம்.
நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் வணக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா வெந்து வரணும். அடுத்தது வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை வந்து சேர்த்திக்கலாம். இது வந்து நம்ம எல்லாமே கொத்தமல்லி, பச்சை மிளகா எல்லாம் வந்து நான் வந்து பச்சையாக வந்து சேர்த்துட்டனால வந்து இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து வணக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 to 3 minutes வந்து வணக்கிக்குங்க. அடுத்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து 2 கிளாஸ் எடுத்திருக்கேன். 2 கிளாஸ்க்கு 4 கிளாஸ் தண்ணி நான் ஊற்றிருக்கேன். நீங்கள் எந்த கப்பார் கிளாஸ் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கப்புக்கு 2 கிளாஸ் தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி நல்லா தண்ணி கொதித்து வந்தோன்னே இன்றைக்கி வந்து நான் வீட்டு அரிசி, நார்மல் அரிசி தான், பொன்னி அரிசி தான் எடுத்திருக்கேன். அதை வந்து கழுவி தண்ணி நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா தண்ணி கொதித்து வந்தோன்னே நல்லா தண்ணி கொதித்து வந்தோடனே நம்ம வந்து குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணி ஒரு 3 விசில் வந்தோடனே இறக்கிடலாம். இறக்குனதுக்கப்புறம் coriander rice வந்து ரெடி.
அடடா, அந்த பூசணிக்காய் முத்தாவே போயிடுச்சு. ஐயே, அதுவே அப்படியே கொல கொலன்னு அமுத்தா.